Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் சென்னை நங்கநல்லூர்ல அமைஞ்சுள்ள ஸ்ரீ அபய சாய்பாபா திருத்தலத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போறோம் சாய்ராம். சாய்ராம், சென்னையில நங்கநல்லூர்ல ராஜராஜேஸ்வரி ஆலயத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சுள்ளது தான் ஸ்ரீ அபய சாய்பாபா ஆலயம். சாய்ராம், ஸ்ரீ அபய சாய்பாபா ஆலயத்துக்குள்ள போயிட்டு இந்த ஆலயத்தோடைய சிறப்பு அம்சத்தை நம்ம பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், சென்னைக்கு மிக அருகாமையில இருக்கிறது தான் நங்கநல்லூர். இந்த நங்கநல்லூர்ல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்துக்கு பக்கத்துல அமைஞ்சுள்ளது தான் ஸ்ரீ அபய சாய்பாபா திருத்தலம். இந்த திருத்தலத்தை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுல முழுமையா பேச போறோம் சாய்ராம். நம்ம உள்ள இப்ப வந்துட்டோம். உள்ள வந்த உடனே லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மிரர் பக்கத்துல நம்ம பாபாவுடைய அற்புதமான அந்த புகைப்படம் வச்சிருக்காங்க. நம்ம பாபாவுடைய அந்த கண்களுக்கிட்ட இப்போ இந்த வீடியோ கொண்டு போற பாருங்க. இது வந்து அந்த ஒரிஜினல் பிக்சர் ஆஃப் பாபா. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புகைப்படம் சாய்ராம். பாபாவுடைய திருக்கண்கள் பாருங்க. அந்த கண்ணுடைய சக்தி வந்து நான் இந்த வீடியோ பதிவு எடுக்கும் பொழுது நானே மெய் சிலிர்ந்து போனேன். ஏன்னா அவருடைய அற்புதத்தை வந்து நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கு போகும் பொழுதும் வெவ்வேறு விதமா நம்ம உணர முடியுது சாய்ராம். அதுவும் பாபாவுடைய திருத்தலங்கள் எல்லாமே தொடர்ந்து பயணம் பண்ணும் பொழுது அவருடைய சக்தியுடைய நீலைகளை நம்ம எல்லா இடத்துலயும் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ இந்த தலம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடத்துல தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம இன்னொரு பாபாவை பார்க்கிறோம். இங்க பொறுமை நம்பிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் மனதுக்குள் என்னை தேடுங்கள் அப்படின்னு பாபாவுடைய அந்த திருவாசகத்தை பதிஞ்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமா இருந்தது. இந்த இடத்துல பாபாவுக்கு ஒரு தோரகமாய் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாபாவுடைய ஒரு புனிதமான ஒரு பாதுகாவை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய திருவடியை தொட்ட அனைத்து பக்தர்களுடைய வாழ்க்கையும் எப்பொழுதும் மென்மேலும் சிறப்பா அமையும் சொல்லிட்டு இந்த நேரத்துல நம்ம பாபாவோட பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இந்த அபய ஸ்ரீ சாய்பாபா ஆலயம் சாய்ராம். இந்த கோயிலுடைய குருக்கள் நான் கேட்டேன், ஸ்ரீ அபய சாய்பாபா ஆலயம் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க, இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னாரு, ஸ்ரீ அபய அப்படி என்னும் பொழுது எல்லாவித ஆபத்துக்கள், அதாவது பக்தர்கள் ஏற்படுற எல்லாவித ஆபத்துக்களும் பேராபத்துக்களையும் இந்த பாபா கண்டிப்பா நிவர்த்தி பண்ணுவாரு. அதனால ஸ்ரீ அபய சாய்பாபா திருத்தலம் சொல்லிட்டு நாங்க பேரிட்டு இருக்கோம். எண்ணற்ற பக்தர்கள் இங்கு வராங்க. இங்கு வந்து அவங்களுடைய கோரிக்கையும் நிறைவேறப்படுது. அதே நேரம் அவங்க வாழ்க்கைக்கு ஏற்பட்ட சில அபாயகரமான விஷயத்திலும் இந்த பாபா வந்து தடுத்து நிறுத்தி அவங்க வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வசந்தமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கிறாரு அப்படின்னு அவர் சொன்னார் சாய்ராம். சாய்ராம், சென்னையில நங்கநல்லூர் என்ற இடத்துல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்துக்கு பக்கத்துல அமைஞ்சுள்ளதுதான் ஸ்ரீ அபய சாய்பாபா திருத்தலம்.
சாய்ராம், இந்த திருத்தலத்துல பாபாவுடைய மூர்த்தி ரொம்ப ஒரு அற்புதமா இருக்காரு. மற்ற ஆலயங்கள்ல பாபாவுடைய மூர்த்தி பளிங்கு கல்லால் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்துல பாபாவுடைய மூர்த்தி ஐம்பொன்னால பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம அதுதான் நம்ம பார்க்கிறோம். சாய்ராம், நம்ம காலை நேரம் வந்ததால பாபாவுடைய அந்த அபிஷேகம், பாபாவுடைய குளியல், ஆனந்த குளியல், காலையில அந்த கக்கட ஆரத்தி நடைபெற நேரம், இந்த நேரத்துல நம்ம வந்திருக்கோம். வந்திருக்கும் பொழுது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஒரு மனநிலை எனக்கு கிடைச்சது. ஏன்னா நம்ம ஷிரடியில நிறைய வாட்டி பாபாவுடைய அந்த காலையில மங்கள்ஸ்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவ்வளவு நெருக்கமா ஒரு கோயில்ல வந்து பாபாவுடைய அந்த மங்கள்ஸ்தான் காலையில நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது சாய்ராம். சாய்ராம், நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுக்கு காலையில பாபாவுடைய இந்த மங்கள்ஸ்தான் பாபா குளிப்பாட்டி பாபாவுக்கு வந்து அவருடைய திருமேனிக்கு தண்ணீராலும் பன்னீராலும் மற்றும் இளநீ, அதே போல பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம், இது எல்லாமே இந்த இடத்துல பண்ணாங்க. இது எல்லாம் நம்ம பகவான் சத்குருக்கு அவங்க பண்ணும் பொழுது அருகாமையில் இருந்து நானும் இந்த தரிசனத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஒரு பரமாத்மான சந்தோஷம் கிடைச்சது சேரம். ஏன்னா பாபாவுடைய இந்த புனித திருமேனிய அபிஷேக ரூபத்துல நம்ம பார்க்கும் பொழுது என் மனம் வந்து ரொம்ப சந்தோஷமான நிலைக்கு பாபா என்ன அழைச்சாரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பாபா இந்த இடத்துல நமக்கு கொடுத்தாரு. சைரம், இந்த ஆலயத்தினுடைய பாபாவுக்கு பின்னாடி பாருங்க, நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஒரு புகைப்படம் வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபா நீண்ட கஃப்னி போட்டு கிருஷ்ணர் அவதாரத்துல பாபா நிக்கிற மாரி இப்போ நம்ம வீடியோ காட்டுறோம் பாருங்க சைரம். சைரம், இப்போ வீடியோல பாக்குற சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஷிரடியில 1916வது வருடம் பில்லாஜி என்ற ஒரு பக்தர் வீட்டுக்கு வாசல்ல தான் இந்த புகைப்படத்தை எடுத்திருப்பாங்க. பாபாவுடைய அற்புதம் பாருங்க, பாபா கிருஷ்ணர் ஆட்டமே நிப்பாரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தருணமா இருந்தது சைரம். சைரம், சென்னையில நங்கநல்லூர்ல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்துக்கு மிக அருகாமையில அமைஞ்சுள்ளதுதான் ஸ்ரீ அபய சாய்பாபா திருத்தலம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் நம்ம பகவான் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான காலை இந்த மங்களஸ்தானத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்திலையும் நம்ம தொடர்ந்து எல்லா பக்தர்களுக்காக நம்ம ஒரு பிரார்த்தனை வைப்போம். உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தருடைய அந்த நியாயமான கோரிக்கை நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய திருவடியில நம்ம சமர்ப்பண்ணுவோம். மிக விரைவிலே பாபா நம்மளுடைய நியாயமான கோரிக்கையை கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு சொல்லிட்டு பாபாண்ட மனப்பூர்வமா பிரார்த்திக்கிறோம். சைராம், இப்போ பாபாவுக்கு பால் அபிஷேகம் நடைபெறுது. எல்லா பக்தர்களுமே இந்த அபிஷேகத்தை பாருங்க சைராம், காண கண்கோடி வேணும். ஏன்னா பகவானுடைய பாபாவுடைய அந்த புனிதமான திருமேனியில பட்டு நமக்கு கையில கொடுக்குறாங்கன்னா அது ரொம்ப ஒரு பேரானந்தமா எனக்கு இருந்தது சைராம். இந்த காலை நேரத்துல பாபாவுடைய திருமேனியில சாத்தப்பட்ட அந்த புனித தண்ணீரும், அதே போல இளநீர் அபிஷேகமும், அதே போல பால் அபிஷேகமும், இந்த மூன்று அபிஷேக புனித தீர்த்தமும் எனக்கு கிடைச்சது சைராம். எனக்கு அந்த ஐயர் கொடுத்தாரு. ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை இந்த இடத்துல பாபா உருவாக்கி கொடுத்திருக்காரு.
சென்னைக்கு மிக அருகாமையில அமைஞ்சுள்ளதுதான் ஸ்ரீ அபய சாய்பாபா திருக்கோயில். இப்போ பூஜை எல்லாம் முடிச்சிட்டு பாபாவுக்கு அலங்காரமும் பண்ணிட்டாங்க. சென்னையில இருக்க ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம இந்த ஆலயத்துக்கு போங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா அபயங்களும் இந்த பாபா அபய பாபா உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. சாய்ராம். பாபாவுடைய திருவடியை வேண்டி ஒவ்வொரு பக்தர்களும் நம்பிக்கையுடன் உங்களுடைய பிரார்த்தனையை பாபாண்ட கேளுங்க. பொறுமையுடன் காத்திருங்க. நீங்க கேட்டது கிடைக்கும், கிடைத்தது கண்டிப்பா நிலைக்கும். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுக்கு மீண்டும் ஜெயம் உண்டாகட்டும். அனைத்து சாய் பக்தருடைய பிரார்த்தனையை இந்த இடத்துல நம்ம முன் வச்சுட்டு பாபாவுடைய திருவடியை வணங்கி வேண்டுவோம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.